Hello friends, எப்படி இருக்கீங்க? முதல் முறையாக நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் காமிக்ஸ் கதையை பார்க்க போகிறோம். இது தமிழ்நாட்டில் வெளியான முழுக்க முழுக்க தமிழ்லேயே வெளியான ஒரு சூப்பரான காமிக்ஸ் கதையை இங்கே நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ரீசெண்டாக ஒருத்தர் கூட இந்த கதையை போடுங்க அப்படின்னு comment ல கேட்டிருந்தாரு. நாமளும் சரி அடுத்த கதை இதையே போடுவோமே அப்படின்னு இந்த கதையை நம்ம இப்போ கையில் எடுத்துட்டோம். இந்த கதையுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்புக்கல் மூக்குத்தி. இந்த கதையை எழுதினவங்க யாரு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ஜே எஸ் நந்தினி அப்படிங்கிறவங்க தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டராகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. இந்த கதையில இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட், ஓவியங்கள் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஓவியங்கள் வரைஞ்சது ரெண்டு பேர். அவங்க யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆர் மகேஷ், பா சாய்நாத் அப்படிங்கிறவர் தான். இந்த கதைக்கு உதவி எழுத்தாளரும் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெரால்டு ராகேஷ். இது சம்பந்தமா இந்த கதை தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுருவோம். தமிழ்நாட்டில், அதாவது இந்தியாவில் வெளியான கதைகள் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோட லிங்கையுமே கீழே கொடுத்துருக்கு. அந்த வீடியோவும் போய் பாருங்க. இந்த கதையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயிலான சில விஷயங்களை நான் அதில் கொடுத்துருப்பேன். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு horror ஸ்டோரி. இது supernatural horror மாதிரி கொண்டு போய் கிளைமேக்ஸில் வேற விதமாக முடிச்சிருப்பாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு மேலேயும் தாமதிக்காம வாங்க சூப்பரான நம்ம ஊர் கதையை இங்கே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். chennai யில் சாயந்தர நேரம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒருத்தர் வண்டியில் அங்கே வராரு. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சந்துரு. அவரு தன்னுடைய நண்பனான வருணை பார்க்க வந்திருக்காரு. அந்த வருண் தான் இந்த கதையுடைய ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்கக்கூடிய இடத்துல தன்னுடைய கிளைண்ட் கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவரு ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அந்த ஒர்க்கு பார்க்குறவரு. அந்த கிளைண்ட் ஒரு மாதிரி கொஞ்சம் கடுமையாக பேசிட்டு இருக்க அப்படி அந்த திருச்சி பார்ட்டி எப்பதான் வருவாரு, இன்னைக்கு வர நாளைக்கு வரேன்னு கொஞ்சம் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காரு, அந்த மனுஷன் எப்பதான் வருவார் அப்படின்னு கேட்கும் பொழுது அங்க வருண் வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்ற அப்படி, அவர் தான் பத்தாம் தேதிக்குள்ள வரேன்னு சொல்லிட்டாரு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, எப்படி வந்து பாத்தீங்கன்னா அவரை மீட் பண்ணிடலாம் அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கும் பொழுது நம்ம சந்துரு கீழே இருந்துட்டு மேல அப்படியே கூப்பிடுற அப்படி வருணுமே, டே வாடா சந்துரு, நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு, ஏன்டா இவ்வளோ லேட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது கீழே வந்து பாத்தீங்கன்னா சந்துரு பதில் சொல்ற அப்படி, சர்வலட்சுமி பில்டர்ஸோட கிளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா போன் பண்ணியிருக்காரு, நாலு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி சொல்லியிருக்காரா, சீக்கிரவா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே பேசிட்டு இருந்த வருண் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நான் அவர் எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மீட் பண்ண வச்சிடுறேன், இப்போ எனக்கு இன்னொரு கிளைண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு பார்க்குறாரு. ஆனால் லிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கீழே போயிட்டு இருக்கு. லிஃப்ட்டை பிடிக்கிறதுக்குலாம் நமக்கு நேரம் இல்லை அப்படின்னு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்கி சான் மாதிரி குரங்கு சேட்டையெல்லாம் பண்ணிட்டு அங்கேயும் இங்கேயும் தாவி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து சேர்றாரு. இதை பார்த்த சந்திர வந்து ஏன்டா டே இப்படி பண்ற, கொஞ்சம் பொறுமையாக தான் வர்றது, ஏதாவது இங்கே விழுந்து விழுந்து தொலைஞ்சுன்னா ஏதாவது ஆகி போச்சுன்னா யார் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கவலையில சொல்லும் பொழுது வருணுமே என்னடா திடீர்னு அக்கறையெல்லாம் படுற அப்படின்னு சொல்லிட்டு பேசும்பொழுது அதெல்லாம் ஒன்றும் இல்லை வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில போக ஆரம்பிக்கிறாங்க.
டே கிளைண்டோட ஆஃபீஸ் அண்ணா நகர்ல தான்டா இருக்கு, நம்ம அதுக்கு ரைட்டை திரும்ப, நீ பாட்டுக்கு வேற எங்கேயோ போற அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அந்த சந்துரு சொல்றான், ஆஃபீஸ் வந்து லீவாமா, அவருடைய வீட்டுக்கே வர சொல்லிட்டாரு கோடம்பாக்கத்துல இருக்கிற இடத்துக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, கோடம்பாக்கமா, ஏண்டா அவர் வீடுமே அண்ணா நகர்ல தான்டா இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன்டா இத்தனை கேள்வி கேட்கிற, அவர் பெரிய ஆளு, நாலஞ்சு வீடு வச்சிருப்பாரு, வா போலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி கூட்டிட்டு போறான். அதே மாதிரி சந்துரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குமே கூட்டிட்டு வரான். ஆனா அங்க இருக்கக்கூடிய வருணுக்கு பெரிய சந்தேகம், டேய் நான் உண்மையிலுமே கரெக்டான அட்ரஸ் தான் வந்தோமா, பேரை பார்த்தா வேற பேர் போட்டிருக்கு, கிளைண்ட்டோடைய பேர் மாதிரியே இல்லை, ஏதோ சகாயம்னு போட்டிருக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது சந்துரு வந்து அங்க அது நியூமராஜப்படி நேற்று தானே பேர் மாத்தினாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, என்ன இவன் அங்கிருந்தே வந்ததுல இருந்து ஒரு மாதிரி இடக்கு தமுடக்காவே பேசுறானே, ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டை ஒரு மாதிரி திறக்கிறாங்க. உள்ள பார்த்தோன்னே பெரிய ஒரு ஷாக்கு அங்க வருணுக்கு. ஏன்னா அந்த வீட்டுல அந்த வீட்டுக்காரங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருணுடைய பேரண்ட்ஸ் அங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. என்னதான் நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருணுக்கு பொண்ணு பாக்குறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த விஷயம் வருணுக்கு தெரியாது. சந்துருக்கிட்ட எப்படியோ சொல்லி வந்து பாத்தீங்கன்னா வருணை தெரியாம இங்க கூட்டிட்டு வர வச்சிருக்கான் அந்த சந்துரு. அப்பதான் வருணுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏண்டா நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா, நீ எல்லாம் துரோகிடா அப்படிங்கிற மாதிரி பேசுறான். உனக்கு தான் தெரியுமே என்னுடைய பழைய கதையை பத்தி, அதனாலதான் நான் கல்யாணமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லும் பொழுது, போதுடா அவனுடைய பிளாஷ்பேக், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இருப்ப, கல்யாணம்னு காட்சின்னு பார்க்க வேணாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ள ஒரு மாதிரி கூட்டிட்டு போகும் பொழுது ஒரு மாதிரி கவலையா தான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பேரண்ட்ஸ் இருக்கிற இடத்துல போய் அங்க வருண் உட்கார்றாரு. அவனுடைய பேரண்ட்ஸுமே நீங்க படுற மூஞ்சி தொங்கப்பட்டுக்காத, சொல்லாம இந்த மாதிரி பண்ணது தப்பு தான், இருந்தாலும் கொஞ்சமாவது சிரிடா, கொஞ்சமாவது மூஞ்சி நல்லா வச்சுக்கணும், பாக்குறவங்க இது தப்பா நினைச்சுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அங்க கூட்டிட்டு வராங்க. ஆனா மாப்பிள்ளை அங்க ஒரு மாதிரி கவலையா ஒரு மாதிரி தான் இருக்காரு. இதை பார்த்த அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸுமே ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன மாப்பிள்ளை ஒரு மாதிரி சிரிக்காம இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கவலைப்படுறாங்க. அப்ப கொஞ்ச நேரம் அப்படியே இருந்த வருண் வந்து பாத்தீங்கன்னா நான் பொண்ணுகிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மேல மாடியில ஒரு மாதிரி அங்க தனியா பேசுறாங்க. ஸோ வருண் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட எல்லா விஷயங்களையுமே தெளிவா சொல்ற அப்படி, அதாவது இதுக்கு முன்னாடி தான் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சதாகவும் ரொம்பவே உயிருக்கு உயிரா நேசிச்சதாகவும் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு விட்டு போனதாகவும் துரோகம், கசப்பான அனுபவம், வலி, இதுல இருந்து வெளியே வரதே ரொம்பவே கஷ்டப்பட்டதாகவும், அதனாலே நான் வந்து யாரையும் வந்து காதலிக்கவும் இல்லை, யாரையும் வந்து பாத்தீங்கன்னா நேசிக்கிற அளவுக்கு நமக்கு தைரியம் இல்லை அப்படிங்கிற எல்லாமே சொல்லிட்டு, அதனால கடைசி வரைக்கும் நான் வந்து கல்யாணமே பண்ணாம இருந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்தேன். இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணதே எனக்கு தெரியாது, அதுக்காக மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும்பொழுது மாவட்டம் கூடலூர், அங்க பொன்வனம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு எஸ்டேட். அங்க வந்து பாத்தீங்கன்னா சந்துரு வந்து பாத்தீங்கன்னா யாருக்காகவோ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க கார் வருது. அந்த கார்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வருணும் maya வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது வந்து பாத்தீங்கன்னா வருண் வந்து பாத்தீங்கன்னா வேலை விஷயம் வந்திருக்காரு. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா மாயாவும் ஒரு மாதிரி பிரியன் காரமா வந்து பாத்தீங்கன்னா கூட வந்திருக்கிறா. ஸோ அப்படியே அவங்க மூணு பேரும் ஜாலியா கலகலன்னு பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சமயத்துல maya எதையோ பார்த்து கொஞ்சம் மிரட்சி அடைகிறா. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்க ஒரு நாய் வருது. பார்த்தாலே பயங்கரமா இருக்குது. அதுவும் இல்லாம மாயாவுக்கு சின்ன வயசுல இருந்தே நாய்னா ரொம்ப பயம். இந்த நாய் வேற ரொம்பவே பயங்கரமா இருக்குது பார்க்கவே. அந்த நாயை கூட்டிக்கிட்டு ஒரு நபருமே வராரு. அவரு அந்த ரிசார்ட்டுடைய கேர்டேக்கர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தாமஸ் வார்கி. அந்த நாய்க்கிட்ட ஜாலியா அப்படியே விளையாட போலாம் அப்படின்னு சந்துரு கொஞ்சம் முன்னாடி போகும்பொழுது அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே உருமுது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சந்துருமே பயப்படுறான். ஆனா வருண் வந்து நல்லா நோட் பண்ணிட்டு பார்க்கலாம், இதை பார்க்க சாதாரண நாய் மாதிரியே தெரியுது அப்படின்னு. அப்பதான் அந்த தாமஸுமே சொல்றாரு, ஆமா இது வந்து சாதாரண டாக் கிடையாது, இது ஒரு வகையான கிராஸ் பிரீடு வுல்ஃப் டாக் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷேடோ அப்படின்னு வச்சுதான் கூப்பிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டோடனே அவங்க எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த நாய்க்கு ஷேடோன்னு வேற பேர் வச்சிருக்காங்களே, பேரே பயங்கரமா இருக்கே அப்படின்னு சந்துரு அங்க ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு இன்சார்ஜா இருக்கக்கூடிய சந்தீப் அப்படிங்கிற ஒரு நபரை ஒரு மாதிரி பார்த்து பேசிட்டு இருக்காங்க வருணும் சந்துரும். வெளியே வந்து பாத்தீங்கன்னா maya இருந்து அப்படியே அந்த காட்சியை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஸோ அந்த பொன்வனம் எஸ்டேட்டுக்கு உண்மையான சொந்தக்காரருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குப்தா. அவர் வந்து ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் ஓனர், பெரிய பணக்காரர் அப்படின்னு சொல்லலாம். அவர் இப்போ மும்பையில் இருக்காரு. இந்த எஸ்டேட்டை மட்டும் நீங்க வாங்க வச்சுட்டீங்க அப்படின்னா அவரு உடனே ஃபிளைட் பிடிச்சி கிளம்பிங்க வந்து அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வருண் வாங்கி ஒரு மாதிரி பார்க்கறாரு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, ஒரு பங்களா, ரெண்டு சின்ன காட்டேஜ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விற்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலை. ஆனால் பிரச்சனை என்ன, ஒரு வாரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை எல்லாமே செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சந்தீப் சொல்லும் பொழுது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைகிறாரு வருண். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க எல்லாமே வந்து இடத்த பார்த்து ஓகே சொல்லி அந்த லீகல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே ஓகே பண்றதுக்கு ஒரு மாசம் ஆயிரும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கும் பொழுது சந்தீப் சொல்றாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆளுங்க வந்து பார்த்து இந்த இடத்த வாங்கிட்டா போதும், மற்றதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி ஓகே இந்த வேலையை நாங்க பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா யாரு வருணும் சந்துரு ஒரு மாதிரி ஒத்துக்கிறாங்க. இந்த ஒரு கிளைண்ட்டை பிடிச்சதே வந்து பாத்தீங்கன்னா சந்துரு தான். ஸோ அப்ப வெளியே இயற்கையை ரசிச்சிருந்த அந்த maya வந்து பாத்தீங்கன்னா அங்க பார்த்துட்டு இருக்கும் பொழுது அங்க முன்னாடி குளம் இருக்கு. அந்த குளத்துல இருந்து யாரை வந்து பாத்தீங்கன்னா வெளியில அப்படியே வரதை பார்த்தோன்னே கொஞ்சம் பயப்படுறா. யார் அந்த பொண்ணு அப்படின்னு பார்த்து கொஞ்சம் ஆச்சரியப்படுறா. வந்த அடுத்த செகண்டே அந்த பொண்ணு வந்து பண்ண திரும்ப தண்ணிக்குள்ள போயிடுறா. ஏதாவது மாய தோற்றமா இல்லை வேற ஏதாவது என்னன்னு தெரியாம அங்க கொஞ்சம் ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகிறா maya. அப்ப சந்தீப் கிட்ட பேசிட்டு வந்து பாத்தீங்கன்னா சந்துரு வருணும் வெளியில வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா maya கிட்ட நீ வந்து ரெஸ்ட் எடு, நாங்க இந்த எஸ்டேட்டை சுத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி அந்த இடத்த சுத்தி பார்க்க போறாங்க. ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் வந்து ஒரு முப்பத்தி மூணு ஏக்கர் நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம வருண் வந்து பாத்தீங்கன்னா பைனாக்குலர் மூலமா அந்த இடத்த நல்லா தெளிவா பார்த்துட்டு இருக்கும் பொழுது வேலைக்கு அங்கிட்டு யாரோ ஒரு நபர் இருக்கிறத வந்து பாக்குறாரு. யாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது யாரோ ஒரு வயசான ஒரு பாட்டி பார்க்க சூனிக்காரி மாதிரி இருக்கிறா. அவ ஏதோ ஒரு மாதிரி மந்திரம் அதுங்கிற மாதிரி சில விஷயமெல்லாம் பாடுறா. சந்திர இது யாரு என்னன்னு கேட்கும் பொழுது அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதுங்க, அவ ஒரு பைத்தியம் அப்படிதான் ஏதாவது பாடிட்டு பேசிட்டு இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்போதைக்கு அவங்க அங்கிருந்து வந்துடுறாங்க. ஆனா அந்த சூனியக்காரி மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாட்டி பார்க்கும் பொழுது பயங்கரமா தான் இருக்குது. அந்த பாட்டி அப்படி பாடும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா maya அப்படிங்கிற பேரை வந்து சொன்ன மாதிரி வந்து இந்த வருணு கேட்டது. அது ஏதோ வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பிரமையானமா நினைச்சிட்டு அப்போதைக்கு வருண் அங்கிருந்து போயிடுறாரு. ஸோ அடுத்து அன்னைக்கு நைட் மும்பையில காட்டுறாங்க. அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த எஸ்டேட்டுடைய ஓனர் குப்தா ஒரு மாதிரி காட்டுறாங்க. அவரு இன்னொருத்தர்கிட்ட ஒரு மாதிரி டீல் பேசிட்டு இருக்காரு. அதாவது இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளையோ விஷயத்தையோ வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட விற்கிறதா அந்த ஒரு டீல் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு நாளைக்குள்ள இவருக்கு பணமும் வந்து சேரணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு ஆப்போனண்ட்ல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரூஃப் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ப்ரூஃப் தானே ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு இப்ப இங்க காட்டுறாங்க. அதாவது அந்த எஸ்டேட் இருக்கக்கூடிய இடத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டோரை வந்து ஓபன் பண்றாங்க. அங்க இருந்து யார் வரா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சந்தீப் அந்த நபரும் அவர் கூட இருக்கக்கூடிய அந்த கேர்டேக்கர் இருக்காரு பாத்தீங்களா அந்த தாமஸ், இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஒரு மாதிரி வராங்க. சந்தீப் உள்ள வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுக்கிறாரு, இதுதான் அந்த ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அதே நைட்டு maya வருணும் தங்கியிருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதோ வந்து பாத்தீங்கன்னா ஊழையிடுற சவுண்டு மாதிரி கேட்டு maya மட்டும் அப்படியே எந்திரிச்சு வெளியில வரா. அப்படியே ஒரு மாதிரி தண்ணியும் குடிக்கிறா. அங்க இருக்கக்கூடிய அந்த விண்டோ வழியா ஒரு மாதிரியா அப்படியே அவ பாக்குறா. வெளியில வந்து பாத்தீங்கன்னா அந்த தாமஸுடைய அந்த டாக் இருக்கு பாத்தீங்களா ஷேடோ, அது ஒரு மாதிரி அங்க ஒரு மாதிரி ஊழையிட்டு இருக்கிறத பார்த்து உஷ் சத்தம் போடாத அப்படிங்கிற மாதிரி விளையாட்டாங்கிறத பேசும் பொழுது திடீர்னு அந்த டாக் வந்து பாத்தீங்கன்னா இவளை அப்படியே திரும்பி பாக்குது. திடீர்னு அந்த டாக் போட்ட சத்தத்தை அப்படியே ஒரு மாதிரி நிறுத்திட்டு அப்படியே ஒரு மாதிரி பின்வாங்கி போயிருது. இது என்ன இவ்வளவு நேரம் உழையிட்டு இருக்கு, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நிறுத்திடுச்சு ஏன் அப்படின்னு தெரியாம சின்ன ஒரு கன்ஃபியூஷன் ஆகிற சமயத்துல அவளுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவம் நின்றுட்டு இருக்குது.
அப்ப அந்த உருவம் மாயாவோட பின்னாடி தொட அவ சடனா ப பயந்துட்டே ஒரு மாதிரி திரும்பி பாக்குறா. ஆனா அங்க இருக்கிறது எந்த உருவமும் கிடையாது. அங்க வந்து வரா வருண் தான் நிக்கிறாரு. ஓ நீங்க தானே, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி maya சொல்லும் பொழுது என்ன நினைச்சேன் அப்படின்னு வருண் கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வாங்க போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரெண்டு பேரும் போய் அவங்க அங்க தூங்கிடுறாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்டேட்டை வாங்குறதுக்காக ஆட்கள் வந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி அங்கே வராங்க. ஒவ்வொருத்தரா வராங்க போறாங்க. கூட இருந்து வருண் சந்துரு அதை ஒரு மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஆனால் எது ஓகே ஆகிற மாதிரி அங்கே தெரியல. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சந்துரு வருண் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இன்சார்ஜாக இருக்கக்கூடிய அந்த சந்தீப் இவங்க மூணு பேரை அப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு இடத்த பார்க்குறாங்க. பழைய ஒரு வேற ஹவுஸ் இருக்கிறத ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பற்றி சொல்லவே இல்லையே, இந்த இடம் எதுக்கு இது எதுக்கு இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம்ல ஒரு மாட்டு இறைச்சி கூடமாக செயல்பட்டது. இப்போ அது சும்மா தான் கிடக்குது, யாரும் அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கிறதுல அப்படிங்கிற மாதிரி சந்தீப் சொல்லும் பொழுது வருணுக்கு அது ஒரு சின்ன சந்தேகத்தை ஏற்படுது. இப்படி ஒரு இடம் இருக்கிறதே நீங்க சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி வருண் அங்கே கேட்கறான். ஸோ அந்த வேற ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசா இருக்கனால எப்படி பார்த்தாலும் ஒரு நாள் இடிஞ்சு விழுந்துரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதை உடச்சு அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு குப்தா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கேர் பண்ணிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இருந்தாலுமே வருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது. ஒருவேளை ஏதாவது கடத்தல் பொருள் இது இந்த மாதிரி அங்கே பதுக்கி வச்சுக்குது, இந்த மாதிரி வேலைகள் ஏதாவது பார்த்தாங்கன்னா என்ன பண்றது மாதிரி சின்ன ஒரு கவலை சந்தேகம் அவருக்கு அங்கே வருது. இதெல்லாம் நமக்கு தேவையா, வா நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்துரு வருணை அங்கேருந்து கூட்டிட்டு போயிடுறான். ஸோ அப்போ maya வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருக்கிறா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காலை யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி தெரியுது. இவளுமே என்ன ஏதுன்னு பார்க்கறா, ஏதோ வந்து எதுவும் இல்லையே அப்படின்னு பார்க்கறா. ஏதோ செடி கொடி ஏதாவது இருக்குது, நம்ம காலை இது பிடிச்சிக்கிச்சா என்ன ஏதுன்னு ஒரு குழப்பத்துல இருக்கிறா. அப்படியே ஒரு மாதிரி அங்கே போய் பார்க்கும் பொழுது ஏதோ பளபளப்பா மின்னுதே அப்படின்னு அதை பார்க்கறா. பக்கத்துல தான் போய் பார்க்கும் பொழுதுதான் தெரியுது அது வந்து ஒரு வகையான மூக்குத்தி அப்படின்னு. நல்லா பளபளன்னு அந்த மூக்குத்தி வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பா இருக்கிறத பார்க்கறா. அதை ஒரு மாதிரி அப்போதைக்கு எடுத்துக்கிறா. அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறா. வருணுமே அங்க இருக்காரு. அவர் கேட்கிறாரு, இதெங்கிருந்து எடுத்த, அப்படி உங்களுக்கு இந்த நகை மீதெல்லாம் அப்படி என்னதான் ஆர்வமா தெரியலப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது கேலியா வந்து பா நான் maya ஒரு மாதிரி பேசுறா, உங்களுக்கு போனு காரு இந்த மாதிரி விஷயங்கள் ஆர்வம் இருக்கும் பொழுது எங்களுக்கு இதுல இருக்காதா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு, சரி அது எது கையில வச்சிருக்கா, அதை யார் யூஸ் பண்ணாங்களோ என்னமோ, அது எதுக்கு தூக்கி போட்டிருக்க மாதிரி சொல்லும் பொழுது சரி ஆமா இல்ல அதுவும் சரிதான் அப்படிங்கிற மாதிரி maya அதை தூக்கி போட்டுறா. ஆனா தூக்கி போனோடனே கொஞ்சம் சோகமாயிடுறா. சரி திரும்ப உனக்கு அந்த மூக்குத்தி வேணுமா, சரி நான் குதிச்சாவது எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வருண் அங்க போகும்பொழுது அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சும்மா இருங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அங்க சின்னதா ஒரு சமாதானம் ஆகிற சமயத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா திரும்ப அந்த உருவம் வந்து பாத்தீங்கன்னா தோன்றுது. அதை வந்து maya பாக்குறா, அலறா. ஆனா அவ பார்த்த அடுத்த செகண்ட் அந்த கண்ணாடியில வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு உருவமும் இல்லை. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு வருண் கேட்கும் பொழுது அந்த கண்ணாடியில ஏதோ உருவம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது, இப்ப பார்த்தா காணோம் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. சரி என்னோட ஏதோ பிரமையா இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அப்போதைக்கு அந்த விஷயத்தை அவங்க விட்டுறா. ஆனா தனக்கு மட்டும் ஏதோ வித்தியாசமான விஷயங்கள் நடக்குதே அப்படிங்கிறத maya அங்க உணர ஆரம்பிக்கிறா. ஸோ அடுத்த நாள் சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா வருண் சந்துரு ஒரு மாதிரி அங்க பேசிக்கிட்டே போறாங்க. கேரளாக்காரர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ஒரு மாதிரி பார்த்தாரு. அவர் ஏதோ வாங்குற இன்ட்ரெஸ்ட்ல இருந்தாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது அவரு வாங்குற இன்ட்ரெஸ்ட்ல தான் இருக்காரு. ஆனா ஐம்பது லட்சத்தை குறைச்சிக்க சொல்லு, அப்ப நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது டபக்குன்னு நாம எங்க ஐம்பது லட்சத்தை குறைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சந்திர அங்க சொல்லும் பொழுது சரி விடு பாத்துக்கலாம், இன்னும் சில பேர் வந்து பாக்கிறதா இருக்காங்களா, அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி அக்கா அப்படிங்கிற ஒரு குரல் கேட்குது. அங்க ஒரு சின்ன பையன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அக்காவை தேடி வந்திருக்கான். அந்த பொண்ணுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி. அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தாமஸ் வந்து பாத்தீங்கன்னா அவனும் அங்க வந்து பேசுறான். நான் எத்தனை வாட்டி சொல்றது உன்னோட அக்கா இங்க இல்லைன்னு, திரும்ப திரும்ப இங்க வந்து கேட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்பொழுது என்னுடைய அக்காவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் ஏதோ பேசிட்டு இருக்கிறான். அதை கேட்டா கோவம் அடைஞ்ச அந்த தாமஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னடா ஓவரா பேசுற அப்படின்ட்டு தான் வச்சிருக்கக்கூடிய அந்த ஷேடோ நாயை வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் மேல கொஞ்சம் கூட யோசிக்காம ஏவி விடுறான். அந்த பையனுமே பயந்து போய் ஓட ஆரம்பிக்கிறான். அந்த நாயுமே துரத்துது. இதை அங்கிருந்து பார்த்த வருணும் வந்து பாத்தீங்கன்னா அவனுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த நாயை ஃபாலோ பண்ணிட்டு அங்க ஓடுறான். அப்படி ஓடிட்டு இருக்கும் பொழுது அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல தடுக்கி விழுறான். அப்ப அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை கடிக்கிற சமயத்துல எப்படியோ வேகமா வந்து பாத்தீங்கன்னா வருண் அங்க வந்து அந்த பையனை காப்பாத்திடுறான். ஆனா வருணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில பலமா காயம் ஏற்பட்டுருது. அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா வருணை கடிச்சிருது. அப்ப அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நீ இங்கிருந்து போயிரு அப்படின்னு அந்த பையனை பார்த்து சொல்லும் பொழுது அந்த பையனுமே அங்கிருந்து போயிடுறான். இதை பார்த்த புரிஞ்சுக்கிட்ட அந்த தாமஸுமே தன்னோட நாயை வந்து பாத்தீங்கன்னா பின்வாங்க செஞ்சிடறான். அங்க வரணும், அந்த நாய் நம்மளை இப்படி கடிச்சு வச்சிருச்சு அப்படின்னு பார்த்துட்டு கூடிய சமயத்திலேயே அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டியை காட்டுறாங்க. அந்த சூனியக்காரி அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, அந்த பாட்டி அங்க வந்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வருணை வந்து கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த காயத்துக்கு வந்து ஒரு மாதிரி அந்த பாட்டி ஒரு மாதிரி மருந்து போடுறாங்க. கூடவே இன்னொரு விஷயத்தையுமே சொல்றாங்க, நீங்க மூணு பேருமே இந்த எஸ்டேட் விட்டு போயிருங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு துர்வான்மா வந்து பாத்தீங்கன்னா பழிவாங்க துடிச்சிட்டு இருக்குது, அந்த ஆத்மா உன்னுடைய மனைவி ஒரு மாதிரி நிழல் போல பின்தொடர்ந்துட்டு இருக்குது, அதனால நீங்க இங்க இருக்கிறது ஆபத்து, உன்னை இங்க இருந்து போயிருங்க அப்படிங்கிற மாதிரி என்னமோ சொல்லும் பொழுது உண்மையுமே உங்க பைத்தியம் தான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சரி நான் வரேன், நீங்க பண்ண உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வருண் அங்கிருந்து கிளம்பி போற சமயத்துல நீ என்ன நம்பலைன்னு தெரியுது, ஆனா நம்புவேன், கூடிய சீக்கிரத்துல என்கிட்ட திரும்பி வருவ அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி அங்க சொல்லிட்டு இருக்கு. ஸோ அங்கே maya குளிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த ஷவர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சத்தம் கேட்குது. உள்ள இருந்து ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கக்கூடிய சத்தம் கேட்குது. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உள்ள இருந்து அந்த சிவப்புக்கல் மூக்குத்தி அவ தூக்கி போட்டா பாத்தீங்களா, அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு மாதிரி வந்துருது. இது எப்பறம் இதுக்குள்ள வந்துச்சுன்னு பார்க்கும் பொழுது குளத்தோட கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மோட்டர் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ உள்ள வந்துருச்சு. சரி எப்படியோ வந்தது வந்துருச்சு, நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு சரி இந்த மூக்குத்தி ஒரு வாட்டி போட்டுதான் பார்ப்போமே என்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவ ஏற்கனவே மாட்டிருந்தா அந்த மூக்குத்தியை கழட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து மாட்டிக்கிறா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு அவ ஒரு மாதிரி போய் பார்க்கறா. வரும் நீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. ஆனா அங்க யாருமே இல்லை. அந்த சமயத்துல இப்ப கழட்டி வச்ச அவளுடைய அந்த மூக்குத்தி வந்து பாத்தீங்கன்னா கீழே ஒரு மாதிரி விழுகுது. கீழே விழுந்து அந்த தண்ணி எல்லாம் போகக்கூடிய அந்த ஹோல்ஸ்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அது வந்து போயிருது. அப்போ அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா maya வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறா. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதோ இருக்குது அப்படிங்கிறத பாக்குறா. ஒரு உருவம் வந்து பாத்தீங்கன்னா அவளை அங்க பயமுறுத்துது.
ஸோ அந்த சமயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா வருணுமே வந்து பார்த்தீங்கன்னா கையில் அந்த கட்டோட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குமே வந்து சேர்றாரு. அந்த இடத்துல நடந்த விஷயத்த எல்லாமே நம்ம வந்து maya கிட்ட சொல்லி பயப்பு பயமுறுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போறாரு. ஆனா வீட்டுக்குள்ள யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. maya எங்க போனா அப்படின்னு தெரியல. அப்போ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டடை மாதிரி ஏதோ படிஞ்சிருக்கிறத வந்து பாக்குறாரு. ஆனா அது ஒட்டடை மாதிரி தெரியல, ஏதோ வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை அப்படியே தேட ஆரம்பிக்கிறாரு. maya அங்க வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறா. அதாவது வெளியே, ஏ maya நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்பொழுது maya ஒரு மாதிரி திரும்பி பாக்குறா. அப்ப அவருடைய மூக்குல அந்த பழைய அந்த மூக்குத்தி இருக்கிறத பார்த்தோன்னே கொஞ்சம் ஆச்சரியப்படுறா. இதை எப்படி வந்துட்ட கிடைச்சது, திரும்ப தண்ணிக்குள்ள குதிச்சுக்குது, எடுத்துருக்குது வண்டி அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க எந்த பதிலுமே பேசல. அந்த சமயத்துல தன்னுடைய காயத்தை வந்து பாத்தீங்கன்னா வருண் காமிக்கும் பொழுது அதே கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா கேர் பண்ணிக்காம அவ பாட்டு அங்க போயிட்டு இருக்கிறா. என்னாச்சு இவளுக்கு, எதையுமே கண்டுக்காம போறாளே, எப்போ இப்படி இருந்ததுலே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆச்சரியம் அடைகிறாரு அங்க வருண். ஸோ அடுத்த நாள் அந்த பொன்வனம் டவுன் ஆஸ்பத்திரியில வந்து பாத்தீங்கன்னா வருணுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாய் கடிச்சிருக்கு. அதுக்கான அந்த ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷனை வந்து பாத்தீங்கன்னா அப்போதைக்கு போட்டுக்கிறாரு. நல்ல வேளை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எப்படியோ வந்துட்டீங்க, அதனால பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்த இன்ஜெக்ஷன் போட்ட அந்த நர்ஸுமே ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்கிறா. அவங்க அப்படியே அந்த கிளினிக்கை விட்டு ரெண்டு பேரும் வெளியில வரும் பொழுது வருண் வந்து தான் காப்பாத்துன அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறத பார்த்து அவனை ஃபாலோ பண்ணிட்டு போகும் பொழுது அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்குள்ள போறான். அங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அம்மா வந்து இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் பாக்குறான். இந்த ரெண்டு பேருமே அங்க உள்ள வராங்க. அப்ப அந்த பையன் சொல்றா, இவன் இவர் தாமா என்னை வந்து காப்பானது அப்படின்னு தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லும் பொழுது ரொம்ப நன்றி தம்பி அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பொண்ணு லட்சுமி பத்தி ஒரு மாதிரி கேட்கறாங்க. நீங்க தங்கி இருக்கக்கூடிய அந்த எஸ்டேட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசமா வேலைக்கு போயிட்டு இருந்தா. ஆனா போனா பத்தாம் தேதியில இருந்து எங்களுடைய பொண்ணை வந்து காணாம எங்க போனா அப்படிங்கிறதே தெரியல. இது தொடர்பா அந்த மேனேஜர் சந்தீப் கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்க பொண்ணுங்கள வேற யாரு கூடயோ ஓடி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அசிங்கமா அந்த நபர் பேசினாரு அப்படின்னு அந்த அம்மா அழுதுகிட்டே அதை சொல்லும் பொழுது, எங்க பொண்ணை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவ எங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் நல்லா உயிரா இருப்பா, அவ அப்படிப்பட்டவ கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா எடுத்து சொல்லிட்டு இருக்கும் பொழுது இந்த விஷயத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வருண் எல்லாமே கேட்டுட்டு புரிஞ்சுக்கிறாரு. என் பொண்ணு எங்கேயாவது இருந்தா கண்டுபிடிச்சு தாங்க தம்பி அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தோட வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா கேட்கும் பொழுது உடனே வந்து பாத்தீங்கன்னா கோவமா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சந்தீப் கிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லும் பொழுது இங்க இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு நீங்க சொல்லவே இல்லை, என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி கோவமா வந்து பாத்தீங்கன்னா சந்தீப் கிட்ட வந்து அங்க பேச ஆரம்பிக்கிறாரு. சந்தீப்புமே அதுக்கு சொல்றாரு, அவங்களுடைய பொண்ணு யாருக்கூடயும் ஓடி போனது இதுதான் உண்மை, இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த உண்மை வந்து அந்த அம்மானால ஏத்துக்க முடியல, இதை சொன்னா அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சில விஷயமெல்லாம் சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏத்துக்க முடியாம கஷ்டத்தோட தான் வந்து பாத்தீங்கன்னா கோவமா அந்த இடத்த விட்டு வருண் ஒரு மாதிரி போயிட்டு இருக்காரு. சந்துரு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பிரச்சனை மச்சி, வா நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்போதைக்கு சமாதானப்படுத்தி அங்க இருந்து சந்துரு வருணை கூட்டிட்டு போயிடுறான்.
ஸோ நைட்டு வர நாங்கள் தூங்கிட்டு இருக்கும் பொழுது யாரோ எழுப்புறாங்க, வேறு யாரும் கிடையாது, maya தான். maya ஒரு மாதிரி அழுதுகிட்டே பக்கத்துல படுத்திருக்கிறது நான் கிடையாது அப்படின்னு வருண் கிட்ட சொல்லும் பொழுது வருணுக்கு அங்கே ஒண்ணுமே புரியல. பயமா இருக்கு வருண், என்னை காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி maya சொல்லும் பொழுது வருணுமே ஒரு மாதிரி திரும்பி பாக்குறாரு, பக்கத்துல யார் படுத்திருக்கா அப்படின்னு. பக்கத்துல படுத்திருந்த அந்த மாயாவுடைய அந்த முகம் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வேற மாதிரி மாறுது. திடீர்னு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அலறி அடிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி எந்திரிக்கிறாரு. அப்பதான் தெரியுது அவரு கனவு கண்டிருக்காரு அப்படின்னு. எந்திரிச்சு அப்படியே பாக்குறாரு. maya வந்து பாத்தீங்கன்னா வெளியே எங்கேயோ போறா அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு